போது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு Nagapattinam பழைய பேருந்து நிலையம் எதிரே பிரம்மாண்ட C S I தூய பேதுரு தேவாலயத்தையும் எழுப்பினர். டச்சு கட்டிடக்கலையால் கலைநயத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் மூலம் பின்னாளில் அப்பகுதியில் வசித்து வந்த மக்களுக்கு இலவச கல்வியையும் வாழ்வியலையும் போதித்தனர். டச்சு கட்டிடக்கலையால் கலைநயத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த தேவாலயம் மூலம் பின்னாளில் அப்பகுதியில் வசித்து வந்த மக்களுக்கு இலவச கல்வியையும் வாழ்வியலையும் போதித்தனர். ஆலயமணி வடிவத்தில் நாகையில் நுட்பமாக கட்டப்பட்ட கிறிஸ்தவர்களின் வரலாற்று சின்னமான C S I தூய பேதுரு தேவாலயம் இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆவதையொட்டி அரசின் பங்களிப்புடன் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் அது புனரமைக்கும் பணி கடந்த ஓராண்டாக நடைபெற்று வருகிறது. மூன்றடி அகல தூண்களுடன் கம்பீரமாக எழுந்து நிற்கும் பிரம்மாண்ட C S I தேவாலயம் அதன் பாரம்பரியமும் மற்றும் பழமையும் மாறாமல் புதுப்பிக்கும் பணியில் தொழில்நுட்ப பொறியாளர்கள் மற்றும் அதன் தொழிலாளர்கள் அங்கு மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேவாலயத்தில் தேக்கு மரத்தில் வடிவமைக்கப்பட்ட நெதர்லாந்து நாட்டு எலிசபெத் ராணியின் சிற்பங்கள், பாய்மர கப்பல் வடிவில் தேக்கு மரத்தில் உருவாக்கப்பட்ட மேற்கூரைகள் மற்றும் பாதிரியார்கள் ஆசீர்வாதம் அளிக்கும் உயர்மட்ட பீடங்கள், சுற்றுச்சுவர் என தேவாலயம் முழுவதும் வர்ணங்கள் மற்றும் வார்னிஷ் பூசி அதனை புதுப்பிக்கும் பணிகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சி தென்னிந்திய திருச்சபையின் பேராயர் சந்திரசேகரன் நாகையில் புதிதாக புனரமைக்கப்பட்டுள்ள தூய பேதுரு தேவாலயத்தை திறந்து வைக்கிறார். மும்மதங்கள் சங்கமிக்கும் நாகையில் கல்வியையும் வாழ்வியலையும் போதிக்க இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் எழுப்பப்பட்ட வரலாற்று சின்னமான C S I தூய பேதுரு தேவாலயம் மீண்டும் பழமையும் பாரம்பரியமும் மாறாமல் புனரமைக்கப்பட்டு மக்களுக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி அர்ப்பணிக்க உள்ளதால் அப்பகுதி மக்களும் கிறிஸ்தவர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.